ஓம் அரகர அரகர அரகர. ஓலிங்க நமச்சிவாயம். ஓம் அரகர அரகர அரகர. ஓலிங்க நமச்சிவாயம். பக்தி பார்வதா பரமகுருவே நமச்சிவாயம். பொன்னமநாத என் பொற்குருவே நமச்சிவாயம். சித்தமல்லாத என் சிவகுருவே நமச்சிவாயம். ஆண்முடி பெண்முடி அறுபத்தோராயிரம் கொடுமுடி ஆதி மன்னாதிலிங்க நமச்சிவாயம். கொடுமுடியில் கண் வளர்ந்த ஆதி மன்னாதிலிங்க நமச்சிவாயம். ஆலகால விசதையல் யமதண்ட ஈசனே, அரகர மகேசனே, சிவ சிவ சம்போ அண்ணாமலையானே. உன் திருவடி சரணம் போற்றி போற்றி, உன் பாதம் மண்டியிட்டு நான் வணங்க மனமிறங்கி வாரும் ஐயா ஈசனே. கைலாசநாதனே கங்காதரனே, அப்பனே உன்னை நினைத்து நான் ஓடோடி வந்தேன் ஐயா. உலகமெல்லாம் நீதான். முதல்வான கடவுளே முந்தி முந்தி நாயகனே, முதல்வான கடவுளே முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ணா தன் மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணநாதா முன்னாடி வா, வாருமையா இந்த முகம் சிங்காரதோ சிங்காரதோ. முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ணா மகனே, கந்தனுக்கு முன் பிறந்த கணநாதா முன்னடைவா, வேலவனுக்கு முன் பிறந்த விநாயகரே முன்னடிவா, கோல நல்ல வயிற்றோனே பெருசாலே வாகனரே, கார நல்ல மரகம் கற்பகமே முன்னடிவாய், சீர் நல்ல மருகா செல்வ நல்ல கணபதியே, செல்வ நல்ல கணபதியே. முந்தி முந்தி நாயகனே, முக்கண்ணா தன் மகனே, முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா தன்மகனே. முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா தன்மகனே.
ரெண்டு ரெண்டு 2 மணி ஆகுது.
முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா தன்மகனே. முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா கந்தனுக்கு முன் பிறந்த கணநாதா முன்னாடி வா.
1:45, 2 மணி ஆகுது.
வேலவருக்கு முன் பிறந்த விநாயகா முன்னாடி வா. காரணனே நல்மரகா கணநாதா முன்னாடி வா. எங்குவே நாதனந்து ஆண்டவனே, அருகம்புல் குடியிருக்கும் அப்பனமே, அருகம்புல் குடியிருக்கும் அப்பமே நாயகனே. முந்தி முந்தி நாயகனே முக்கண்ணா தன்மகனே, கந்தனுக்கு முன்பிறந்த கணநாதா முன்னாடி வா. போன நல்ல வைகோனே பேசாமி வாரணரே, காரணெல்லாம் மருகா கற்பகமே முன்னாடி வா. சீரநல்ல கணபதியே செல்வ கணபதியே நீதானோ சேனானோ வந்தமின்று. அரச மரத்திலே குடியிருக்கும் அழகான வெள்ளை இருக்கும், அரச மரத்திலே குடியிருக்கும் அழகான வெள்ளை இருக்கும். அருகம்புல் தீர்க்க வந்த நோய்கள் எல்லாம் தீராத வினைகள் எல்லாம் தீர்க்க வைக்கும் சாமி. கணநாதா கணநாதா ஆடி வரும் வேலையினா, கணநாதா கணநாதா ஆடுங்கு வேலையிலே. ஓம் சக்தி ஆதிபராசக்தி நீ அம்மா, 5 2 7 பேர் ஜோடி பிரியாம வேண்டி வர வேண்டி வர வேண்டி வந்தாரும் அம்மா. ஓம் சக்தி உமையவளே ஓங்கார சக்தி அம்மா, வேண்டி வரந்தருபவளே வினை தீர்க்க வந்த தாயம்மா. 5 2 7 பேரு ஜோடி பிரியாம இன்னார வேளையிலே அக்கா தங்கையிலும் கூப்பிட்டு நான் அழைக்க ஓடோடி வந்திரம்மா. அழகான ஜலகண்டபுரத்தில் நிறைமெட்டி வளைவிலே இந்த சாரதா நகரிலே அமர்ந்திருக்கும் எள்ளுக்காட்டு முனியப்பனும் முன்னணியான் முன்னணியான் மாமுனி செம்முனி கிராமுனி ஜாமத்து முனி வேதமுனி கும்பமுனி மச்சமுனி சாத்தமுனி கோரக்கா வல்லவ எங்க முனி இருந்தாலும் அந்த அசுரர்களும் ஆண்டவனே ஜடாகிரண முனிவர்களும் சித்தர்களும் என்ன அதிசயம். இந்த வைகாசி அமாவாசை திருநாளை முன்னிட்டு பொன்னான திங்கட்கிழமையிலே திருநாக வட்டமிட்டு முன்னடையாங் குன்னடையாய் ஆண்டு கஞ்சி அந்த அக்கா தங்கை ஏழு பேரும் கன்னி மாறும் அழகான காட்டுக்கு போகையிலே கன்னி மாறும். அந்த காட்டிலே ஒரு திருவிளையாடல் ஆடி வரும் ஈசனே. அந்த அக்கா தங்கை ஏழு பேரும் ஒருவராகிய ஈசபெருமானும் தொட்டருவரும் பிள்ளையாகி அக்கால தங்கையும் ஒன்று கூடி வந்த நேரமையா, உனக்கு ஏன் இந்த குழந்தை, யாரால ஏற்பட்ட இந்த குழந்தை என்று அந்த எம்பெருமான் படிகளுக்கு ஆண்டவன் பரம்பொருளாகிய என் ஈசனாக வந்ததையா. அது ஏறும் மலையாடு தேசம் முன் அந்த ஏழு கன்னி மாறும் கிழக்கு முகம் கொண்டது என்றாலும் கன்னி மாறும் தெற்கு திசையிலே தென்னார திசையிலே ஏழு கன்னி மாறும் பூமாதேவியே கங்காதேவியே சூரிய பகவானே எட்டு திட்டு பாடுவோம் கங்காதேவி வாய் பகவானே உலகான ஆகாசவாகனே ஏழு ஏழு ஜென்மம் எடுத்தாலும் எங்க குலசாமி இங்கு. சர்வ சக்திகளும் முனியாண்டி, சர்வம் ஜபமெல்லாம் முனியாண்டி, வாரார வம்சமெல்லாம் எள்ளுக்காட்டு முனியா, கள்ளி முட்டி சாராயம் உனக்கு, சுருட்டு பீடி உனக்கு, ஐயா நீ நடந்து வர அழகுறா, நீ வெள்ள நல்ல குதிரை ஏறி வாரும் ஐயா. ரோசத்திலே ரோசக்காரன் பாசத்துக்கு கட்டுப்பட்டு பாடி அழைக்கிறேனே பரம்பொருளே, பெருமானே, ஏழுமலை ஆண்டவனே, ரகுராமா ஹரி கோவிந்தா நாராயணா. சங்கு சக்கர அவதார மாயவதூத மச்ச அவதார கூர்ம அவதார வாமனா ரமணா. எம்பெருமானே கேசவனே ஆதவனே ஆண்டவனே மலையானே மலையரசன் திருப்பதி வேங்கடாச்சலபதி சென்றாய பெருமாளே பெருமானே. அம்மா ருக்மிணி அலமேல் மங்கையம்மா லட்சுமி தேவி அம்மா. எள்ளுக்காட்டு முனியான் எப்படி வரான் தெரியுமா? இந்த அமாவாசை பூஜையிலே ஆடி வரும் வேலையா. அழகான கோட்டைக்கு ராஜன் கோடியான கோடி கண்ணழக, கோழி முட்டை கண்ணழகன் கோடாரி பல்லழக, சீரார வம்சமெல்லாம் சிரிச்சு முகத்தழக, அருவா பார்வக்காரன் கொடுவா மீசக்காரன், சுருட்டு பீடி இட்டுக்கிட்டு சுருண்டு வரும் நாகக்கண்ண. ஐயா கொக்கரிச்சி வாரும் ஐயா கோழிகளாக வெடுக்க ஆதரிக்க வேணும் ஐயா. ஆடி ஒரு பாடும் உண்டு அறியாத தெரியாத பாலனா இருந்தனே ஆடி வரும் பாலகனே. பம்பையிலே ஆடி வரும் பவனி வரும் வேலை எங்கு என் ஐயனே. எங்கே உனக்கு ஞாபகம் ஆடி வரும் ஆகாசமோ அங்கே இடுமுழங்க சங்கும் சலசலக்க கச்சை வேட்டி கட்டிக்கிட்டு கார்மேக வண்ணம் கொண்டு ஐயா சுருட்டு வீடி வாழ் வைத்து ஆடி வரும் அழகராஜனே. ஊரால பரிவட்டம் சூட்டிக்கிட்டு பாண்டி மன்னராஜன் கோட்டையால ஊரை காக்க வந்த உலகத்தை ஆள வர என் சாமி முன்னடையா அந்த முன்னடையா. இந்த நாக கண்ணி பேரழகனோ அஞ்சு தலை நாகம் கொண்டு கொஞ்சி விளையாடி வரும் அம்மா. ஏழு தலை நாகம் கொண்டு என் தெய்வமே கரணாக வடிவம் கொண்டு நீ வந்ததேனம்மா. அம்மா வரம் கொடுக்க வந்திடு, அம்மா வரம் கொடுக்க வந்திடு. அந்த பார்வதி பரம்பொருளும் ஈசன் எல்லைக்காட்டு முனியப்பனும் இந்த சன்னதியில் அமர்ந்திருக்கும் தாயாரே தாயாரே, எங்கிருந்தாலும் எவ்விடத்திலிருந்தாலும் ஆடி வரும் வேலை ஐயா, ஓடோடி வந்திடையா.
வண்டி.
ஒரு போட்டோ எடுத்துட்டேன்.